ஓகே கைஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புது ஜிம்முக்கு வந்துட்டோம். ஒரு ஒரு வாரமாக நான் ஜிம்முக்கு போகல. ஏன்னா வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டு இருந்ததுல ஜிம்முக்கு வர முடியல. அதனால ஏன்னா பழைய ஜிம் ரொம்ப தொலைவாகி போச்சு, பழைய கிலோமீட்டர் தூரத்துக்கு போயிடுச்சு. அதனால புதுசாக ஜிம்முக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரெயினர் வந்து இவர் தான். இவர் பேர் சேத்தன். ஜிம்மு இவரோட தான். ஸோ நம்ம இந்த ஜிம்மில் தான் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். சிகே ஃபிட்னஸ்ன்னு சொல்லிட்டு எங்கே இருக்குன்னா கணபதிபாளையம் ரோட்டில் வந்துட்டு இந்த சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு பக்கத்தில் இருக்குது. அதான் நம்ம ஜிம்மு. அது வந்து பார்க்கணும்னா பாருங்கள், நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ ஆரம்பிக்க போகிறோம். இங்கே பாருங்க, இதுதான் ஜிம். இந்த ஜிம்மில் தான் நம்மளுடைய ஒர்க் அவுட் இனிமேல் இருக்க போகுது. இந்த ஒரு அழகான அருமையான ஆம்பியன்ஸில். ஸோ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, என்ன பண்ண போகிறேன், ஒரு முண்டையும் பண்ண போகிறதில்ல, எப்பவும் போகிறதா இந்த அது எப்படி. ஸோ இன்னைக்கு வந்து ட்ரைனிங் ஆரம்பிக்க போகுது. ஸோ ட்ரைனர் சொல்லுங்க, நான் இன்னைக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்
ஃபார்ம் பண்ணி
என்ன பண்ணணும்?
நில்றா சொல்கிறேன்.
ஓகே, இப்படி நிற்கிறா.
பண்ணி
இந்த பாரு இங்க புஸ், இந்த பாரு இங்க புஸ், இந்த பாரு இங்க புஸ்.
ஏய், என்ன மாதிரி சட்டையை பிடிச்சிருக்கிற? என்ன பண்ணி ரொம்ப ரகடா இருக்க. ஓகே, அடுத்த என்ன பண்ணணும்? அடுத்த என்ன பண்ணணும்? டேய், அப்பதான் வந்தாங்க. நம்ம ரொம்ப ரொம்ப சீப்பா நினைச்சிட்டு இருக்கேன்.
பைக் மட்டும் கொடுத்துடலாமா?
ம் பைசப்ஸா இந்த இதுலையா?
Eight nine four five
ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது கைஸ். இவ்வளோ வெயிட்லாம் தூக்கி இவ்வளோ வெயிட்லாம் தூக்கி நான் ரொம்ப நாள் ஆச்சு. நான் இதோட நிறைய வெயிட் தூக்கும் ஒரு காலத்தில், இப்போ கம்மியாக போட்டுக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம். ஸோ நல்லா இருக்கு, பயங்கரமாக ஃபீல் ஆகுது. அப்படியே ஒரு வெறி வருது இல்லை, அப்படியே பாஞ்சு ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்னு.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
Nine, ten. Last four easy.
நாலு செட்டு சொன்னா காலில் விழுந்தேன், ஒரு செட்டு டிஸ்கவுண்ட் பண்ணிட்டாப்ல. அடுத்து நான் என்ன பண்ணுவேன்?
மொத்தம் நாலு செட்டு போடு.
வாட்ஸ்அப் நீங்க டேய் நாலு செட் ஆங்க. It is not possible with me bro.
Three, four, easy. Five, six, seven, eight.
ஒன்றா ரெண்டா சூப்பராக போடுவேன் நான். ஒரு ஒரு வாரம் தான் வெயிட்டு தூக்கல, அதனால தூக்க முடியல.
Ten, சரி போடு. Last five. Ten, eleven, தலை கீழே.
போற போக்க பார்த்தா தம்பி ரெண்டு பேரும் தெம்பா இருக்கீங்களா? யாருமே சரக்குல இல்லைல்ல, தூக்கிட்டு போயிடுவீங்களா என்ன வீட்டுக்கு? காமெடியா பேசுற போட உனக்கு காமெடியா? ஏன்னா என் வாழ்க்கையே காமெடியா போய்கிட்டு இருக்கு, அதுவும் கண்ணுக்கு தெரியல. வெயிட்டு தூக்க முடியாம தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கேன், அதுவும் காதுக்கு கேட்கல. இதுக்கே காமெடி வேணுமாடா காமெடி? மாஸ்டர் மாஸ்டர் வெற்றிவேல் வாங்க, ஸ்டூடெண்டை விட்டு எங்க போறீங்க, சீக்கிரம் வாங்க.
லாஸ்ட் டூ. தூக்கு தூக்குடா. ஒன் லாஸ்ட் ஒன் தூக்கு தூக்கு. ஸ்லோ.
எனக்கு கண்ணில் கண்ணீர் வருதுங்க. நல்லா அழுதே ரொம்ப நாள் ஆச்சு. அழ வைக்கிறீங்களா? தூக்கி போய் வீரனுக்கு சகஜம். மறுபடியும் டபுள் எடுக்கிறேன். அது கான்சன்ட்ரேஷனா?
கை ஷோல்டர் பெயின்
கடைசியாக கான்சன்ட்ரேஷனிலே முடிகிறது இந்த செட்டு. இது முடிச்சிட்டோம்னா பிரகாஷ் தான். அப்புறம் காலையில் வந்து ஆகணுமா?
ஸ்லோவா. இல்லை, நேற்று கட் பண்ணணும்டா.
முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? இல்ல முடிச்சுட்டாங்க. அதாவது இன்னைக்கு வார்ம் அப்பு ப்ளஸ் நம்ம கைக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நாளைக்கு காலையில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவோம். அதை நான் வீடியோ எடுக்க மாட்டேன். நாளைக்கு நைட்டு தான் அடுத்த வீடியோ. ஸோ அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Rango. புது ஜிம்மில் டே ஒன் கம்ப்ளீட்டட்.